ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா, நாம் எப்பயுமே சாம்பார், புளிக்குழம்பு, வத்த குழம்பு, பயிர் குழம்பு இப்படியே சாப்பிட்டுட்டே வந்திருக்கோம். இன்றைக்கி என்னடா குழம்பு வைக்கிறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது சிம்பிளாக வீட்டில் இருக்கிறத வச்சே நம்ம அரைச்சி வச்ச காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். என்னடா இது எப்பயும் வைக்கிற காரக்குழம்பு தானே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இது நம்ம உடனே மசாலாக்கள்லாம் அரைச்சி வச்சு வைக்கிறதுனால இது டிஃப்ரெண்ட்டு சுவையில் இருக்கும் இந்த குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள்லாம் என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். இப்போ நான் 2 பேர் சாப்பிட்ற மாதிரி குழம்புகளுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கிறேன். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் காய்க்கு போகிற கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் மல்லி விதை, தேவைக்கேற்ப மிளகாய் வற்றல். இந்த மசாலா கூட பொடியை நறுக்கி வச்ச தேங்காய் சில் எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். காஞ்ச உடனே ஆயிலே இல்லாமல் நம்ம எடுத்து வச்ச மசாலா சாமான்கள்லாம் அதில் போட்டுக்கலாம். இந்த சாமான்லாம் நம்ம வறுக்கும்போது ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். கொஞ்சம் நிறம் மாறுற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். இந்த மசாலா சாமான் கூட ஒரு ஸ்பூன் உளுந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால நான் சேர்க்கலை. கடலைப்பருப்பு இதில் சேர்த்துருக்கிறதுனால அந்த பருப்பு நிறம் மாறுற வரைக்கும் இதை வறுத்துக்கிட்டே இருக்கலாம். பருப்பு நிறம் மாறி வரும்போது அந்த டயத்தில் மிளகாய் வற்றலை அது கூட சேர்த்துக்கிடலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா சேர்க்கும்போது குழம்பு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். மிளகாய் வற்றலும் கசகசாவும் நல்லா வறுபட்டதுக்குமே இந்த ஜாமானில் ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கிடுவோம். நல்லா ஆறவும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டாக வலு வலு வலுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கிறலாம். அதுக்கப்புறமா அதே கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாகவே ஊற்றினா அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, வெந்தயம் இதெல்லாம் போட்டுக்கலாம். அது நல்லா வெடித்து வந்ததுமே நான் இந்த குழம்புக்கு 100 கிராம் வெள்ளைப்பூடு, 150 கிராம் சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த கடுகு வெந்தயமும் பொரிஞ்சு வந்ததுமே வெள்ளைப்பூடை போட்டுக்கிறலாம். வெள்ளைப்பூடை கொஞ்சம் நேரம் வதங்கிய பிறகு வெங்காயத்தை அதில் போட்டுக்கிறலாம். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போதே கருவேப்பிலை தேவைக்கேற்ப போட்டுக்கிறலாம்.
வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கினதுமே தேவைக்கேற்ப தக்காளியை போட்டுக்கலாம். நான் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியை இது கூட சேர்த்துக்கிறலாம். தக்காளியை நல்லா பைன் பேஸ்ட்டாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டால் தக்காளி நல்லாவே வதங்கிடும். இப்போ தக்காளி நல்லாவே வதங்கிடுச்சு. இது கூட காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறலாம். இது கலருக்காகத்தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. மசாலா ஜாமான் நம்ம அரைக்கும் போது மஞ்சள் எதுவுமே சேர்த்துக்கறல, அதனால் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கிறலாம். இப்போ கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுருக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் அந்த பச்சை வாசனை போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா ஜாமான் இருக்குல்ல, அதையும் ஊற்றி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவு புளியை நான் கரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த குழம்புக்கு புளி நிறையா ஊற்றக்கூடாது, காரக்குழம்பு அப்படின்றதுனால அளவாக புளியை ஊற்றிக்கங்க. இப்போ குழம்பு வேகிறதுக்கு அளவாக தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வந்ததுமே மறுபடியும் சிம்மில் வச்சு மூடி வச்சு குழம்பு வத்துற வரைக்கும் குழம்ப வேக விட்டுக்கிறலாம். நம்மளுக்கு தேவையான அளவு குழம்பு வற்றி வந்ததுமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இருந்தாலும் சேர்த்துக்கிறலாங்க. இந்த வெல்லம் போடுறது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. பாருங்கள், பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பும் நல்லா சுண்டி வந்துருச்சு, எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ குழம்ப நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். குழம்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக அற்புதமாக இருக்குது. இந்த குழம்பு செய்கிறதுக்கு பேச்சுலர் இல்லை புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்க கூட ரொம்ப ஈஸியாக கற்றுக்கறலாம். இதுக்கு சைடிஷ்டாக முட்டைக்கோஸ், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம் இதெல்லாம் பொரித்து வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். குழம்பு வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லாத நேரத்தில் டக்குன்னு இந்த குழம்ப ரெடி பண்ணிடலாம். நான் இன்றைக்கி இந்த குழம்புக்கு சைடிஷ்டாக அப்பளம் பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்போவே எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குது. நீங்களும் இந்த குழம்ப எப்படி இருக்குன்னு ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஈஸி ரெசிபி வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.